ஆறுபடை வீடுகளின் ஒன்றாகும் திருச்செந்தூர் முருகனின் ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் இரண்டாவது இடமாகும். பெரிய கடலோரத்தில் கோயில் வளாகம் மிக அழகாக அமைந்துள்ளது. திருச்செந்தூரில் சுப்பிரமணிய சுவாமி மற்றும் சண்முகர் என்று இரண்டு மூலவர்கள் உள்ளனர். நாளுக்கு நாள் இங்கு பல மாநிலங்களிலிருந்தும் பல மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் அருள் பெற்று செல்கின்றனர். திருச்செந்தூர் முருகன் அருள் பெற்று செல்கின்றனர். கடலில் பெருந்திரளான மக்கள் புனித நீராடிய பின்பு நாளை கிணற்றிலும் பெருந்திரளான மக்கள் வரிசையில் நின்று குளித்துவிட்டு முருகனை தரிசனம் செய்து செல்கிறார்கள். அதிகாலை பூஜையை காண பக்தர்கள் இரவிலிருந்தே வரிசையில் காத்து அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை தரிசித்தும் வேல் காணிக்கையை செலுத்தியும் பால்குடம் எடுத்தும் மொட்டையடித்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். கும்பாபிஷேக பணிகள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கு பன்னீர் இலை, விபூதி விசேஷமான ஒன்றாகும். தினமுல்லை செய்திகளுக்காக தேனி சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.